என்ன சார் இப்பதான் இங்கிலீஷ் புத்தாண்டுன்னு சொன்னீங்க, அதுக்குள்ள தமிழ் புத்தாண்டு வந்துருச்சு. நாட்கள் நடக்கவில்லை, நாட்கள் பறக்கின்றன. எந்த ஒரு மாதமுமே சூரியன் எங்க உச்சமடைகிறாரோ அதைத்தான் அந்த மாதத்தினுடைய சிறப்பு. மேஷத்துக்குள்ள சூரியன் போய் உச்சமடைகிறது தான் நாம் சித்திரை வருட பிறப்பு என்று சொல்லுகிறோம். உடல்லே உச்சமடைகிறார் 5 கூடிய சூரியன். சூரியன் உச்சமடையும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, யோகாதிபதி உச்சம். அப்ப யோகங்கள் எல்லாம் பெருஸ்தானம், தனஸ்தானத்துல குரு இருக்கும்போது நிறைய பொன்னும் பொருளும் பணமும் வந்து சேருகிறது. வருடத்தின் இறுதி பாகத்திலே அந்த குரு மூன்றாம் வீட்டிற்கு சென்று விடுகிறார். பொண்ணு நகை எல்லாம் சேர்த்துவீங்க. மேஷராசிக்காரர்களுக்கு ரெண்டிலே இருக்கக்கூடிய ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குருவாக இருந்தாலும் உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சித்திரை புத்தாண்டு, அதாவது தமிழ் வருட புத்தாண்டு பிறக்கப் போகிறது. வருகின்ற ஏப்ரல் 14ஆம் தேதி வருகின்ற புத்தாண்டு. ஊரை சுற்றி எங்க பார்த்தாலும் புத்தாண்டு பலன்களா இருக்கு. என்ன சார் இப்பதான் இங்கிலீஷ் புத்தாண்டுன்னு சொன்னீங்க, அதுக்குள்ள தமிழ் புத்தாண்டு வந்துருச்சு. நாட்கள் நடக்கவில்லை, நாட்கள் பறக்கின்றன. ஒரு விஷயம் புரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. போன வருஷம் நம்ம இதே டைலாக் தான் சொன்னோம். என்ன சொன்னோம்? என்னத்த அந்த வருஷம் ஆரம்பிச்சதுன்னு தெரில, என்ன முடிஞ்சதுன்னு தெரில, போச்சுன்னு தெரில, வந்துச்சுன்னு தெரில. இந்த சண்டேவும் பணமும் ஒன்று தான், வர மாதிரியே இருக்கு, போகிற மாதிரியே இருக்கு. அந்த மாதிரி இந்த வருஷம் கூட அப்படிதான், வர மாதிரியே இருக்கு, போகிற மாதிரியே இருக்கு. ஸோ அப்போது இந்த 2025 ஆங்கில புத்தாண்டு முடிச்சு அந்த சூடு ஆடுறதுக்குள்ளேயே சனி பயிற்சி, அந்த பயிற்சி, இந்த பயிற்சி எல்லாம் முடிஞ்சு வந்துருச்சு தமிழ் புத்தாண்டு. தமிழ் புத்தாண்டு பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் சார்? ஒவ்வொரு புத்தாண்டுலையும் ஒவ்வொரு பீதியை கிளப்பி விடுறீங்க. இப்போ இந்த புத்தாண்டு எப்படி இருக்கும் தெரிஞ்சிட்டு நான் என்ன சார் செய்ய போறேன்? நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நம்ம ஒரு ஆன்மீக பரிகார சேனல். நம்ம சேனல் எப்பயுமே ஒரு ஜிபிஎஸ் மாதிரி. இந்த சேனலில் நம்ம என்ன காட்டுறோம் அப்படின்னா, நீங்கள் எங்கே போகணும், காலையில் நீங்கள் எங்கெல்லாம் ஸ்பீட் பம்ப்ஸ் இருக்குது, எங்கெல்லாம் வந்து லெஃப்டில் போனால் குழி இருக்குது, ரைட்டில் போனால் தண்ணி இருக்குது, அந்த மாதிரியான நல்ல நல்ல விஷயங்களை உங்களுக்கு எடுத்து சொல்கிறோம். அதுக்கேற்றபடி நீங்கள் சேஃபாக டிரைவ் பண்ணிக்கிறீங்க, அவ்வளோதான். நம்மளும் ஜிபிஎஸும் ஒன்று தான். அவ்வகையில் இந்த ஏப்ரல் மாத பலன்களில் மேஷராசிக்கு எப்படி இருக்கிறது என்று பார்க்கலாம். எந்த ஒரு மாதமுமே சூரியன் எங்கே உச்சமடைகிறாரோ அதைத்தான் அந்த மாதத்தினுடைய சிறப்பு. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ கடகராசிக்குள்ள சூரியன் போனால் அதுதான் ஆடி மாசம்னு சொல்கிறோம். கன்னி மாதத்துக்குள்ள சூரியன் போனால் அதுதான் புரட்டாசி மாசம்னு சொல்கிறோம். மகரத்துக்குள்ள சூரியன் போனால் அதை வந்து தைப்பொங்கல்னு சொல்கிறோம். அவ்வகையில் மேஷத்துக்குள்ள சூரியன் போய் உச்சமடைகிறது தான் நாம் சித்திரை வருட பிறப்பு என்று சொல்லுகிறோம். சித்திரை வருட பிறப்பு.
இந்த சித்திரை வருட பிறப்பை நீங்க சாதாரணமாக எடுத்துக்கூடாது. இந்த வருடத்தின் துவக்கத்திலேயே மேஷராசிக்காரர்களுக்கு 5 கூடிய சூரியன் உடம்புல உச்சம் பெறுகிறார். உடல்லே உச்சமடைகிறார் 5 கூடிய சூரியன். சூரியன் உச்சமடையும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, யோகாதிபதி உச்சம். அப்ப யோகங்கள் எல்லாம் பெருகும், அதிகபட்ச யோகங்கள் வந்து சேரும். இதெல்லாம் சூரியன் தரும் பலன்கள். அதே மாதிரி மேஷராசிக்காரர்களுக்கு வருடத்தின் துவக்கத்துல, அதாவது தமிழ் புத்தாண்டின் துவக்கத்துல 2ஆம் இடத்துல குரு, 2ங்கிறது தனஸ்தானம். தனஸ்தானத்துல குரு இருக்கும்போது நிறைய பொன்னும் பொருளும் பணமும் வந்து சேருகிறது. வருடத்தின் இறுதி பாகத்திலே அந்த குரு 3ஆம் வீட்டிற்கு சென்று விடுகிறார். 3ஆம் வீடு என்பது என்ன? புதனுடைய வீடு. இன்னோவேஷன்ஸ் எல்லாம், லொட்டு லொஸ்க்கு எல்லாம். 8 குடையவன் உங்களுக்கு 9 கூடிய பாக்யாதிபதி 3ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது, அல்லது 12 கூடிய குரு பகவான் 3ஆம் வீட்டில் மறையும் பொழுது விபரீத ராஜயோகம் உண்டாகிறது. விபரீத ராஜயோகம் உண்டாகிறது. அப்ப என்ன ஆகும்னா நிறைய பண வரவு போன்றவையெல்லாம் கிடைக்கும். பண வரவு நிறைய வரும். நல்லா சம்பாதிக்க போறீங்க, சூப்பராக இருக்க போறீங்க. இதெல்லாம் குரு தரும் நற்பலன்கள். பொண்ணு நகை எல்லாம் சேர்த்துவீங்க. மேஷராசிக்காரர்களுக்கு 2லே இருக்கக்கூடிய, ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குருவாக இருந்தாலும் 3ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குருவாக இருந்தாலும் சிறப்பை மட்டும்தான் தரும். நிறைய மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு குழப்பம் என்னன்னா, குருஜி எனக்கு வந்து வருடத்தின் துவக்கத்தில் ஏதாவது 20 மார்ச் 29 நமக்கு சனிப்பெயர்ச்சி வந்துடுதே, இந்த சனிப்பெயர்ச்சி வர்றது எத்தனை ப்ராப்ளத்தை கொடுக்கும், சனி வந்து நம்மளை பாடாப்படுத்த போறாரு, எல்லாரும் சொல்றாங்க ஏழரை சனின்னு சொல்றாங்க. சாஸ்திரம் என்ன சொல்லுகிறது என்றால், குருவினுடைய வீட்டில் சனி இருந்தால் அதற்கு தோஷம் இல்லை என்று கருதப்படுகிறது. குருவினுடைய வீட்டில் சனி இருந்தால் அதுக்கு தோஷம் இல்லை. அதே மாதிரி சனி பகவான் 2ஆம் வீடாகப்பட்ட மேஷத்தில் வரும் பொழுதும் அதற்கு தோஷம் இல்லை. ஏன்னா மேஷத்துல சனி நீச்சம். அடுத்ததாக உங்களுக்கு ரிஷபத்துக்கு வரும்போது கடைசி 2.5 வருஷம், அதனால நிறைய நற்பலன்களை சனி பகவான் அள்ளி தருவார். பொதுவாகவே சனிக்கு லாஸ்ட் 2.5 இயர்ஸ் நல்லது பண்ணிட்டு போவார்னு சொல்லுவாங்க. அவ்வகையில் மேஷராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி மாதிரி, ஆனால் அது ஏழரை சனி கிடையாது. வருடத்தின் துவக்கத்தில் செவ்வாய் பகவான் 3ஆம் வீட்டிலே வக்கரம் பெற்றிருக்கிறார். 3ஆம் வீடு என்பது சகோதரஸ்தானம். அந்த இடத்துல சனி பகவான் வக்கரம் பெறும் பொழுது என்ன ஆகிறதுனா, செவ்வாய் வக்கரம் பெறும்போது என்ன ஆகுதுன்னா, 8 குடையவனவன் ராசிநாதன். ஹெல்த்தில் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுடையவர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ரத்தத்தில் வந்து ஏதாவது வந்து ப்ராப்ளம்ஸ் வர்றது, அதே மாதிரி ரத்த சிவப்பணுக்கள் வெள்ளை அணுக்கள் அந்த மாதிரியான பிரச்சனைகள் வர்றது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி செவ்வாய் வக்கரம் பெறுவதுங்கிறத ஒரு நேரடியாக எடுத்துக்கொள்ள முடியாது. செவ்வாய் வக்கரம்ங்கிறதுக்கு நிறைய பொருள்கள் உண்டு. 8 குடையவன் வக்கரமாகும் பொழுது பிளட்ஜ் பண்ணக்கூடிய அமைப்புகள்லாம் வரும். ஒரு நகை வாங்குறீங்க, ஒரு இது வாங்குறீங்க, அதை பிளட்ஜ் பண்ணக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த செவ்வாய் வக்கரத்தில் வருகிறது.
செவ்வாய் வக்கரம். அதே மாதிரி உங்களுக்கு குரு பகவான் எதை பார்க்கிறாருன்னு நீங்கள் பார்க்கணும். மூன்றாம் வீட்டு குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் இடம் என்பது என்ன அப்படின்னா விவாகஸ்தானம். ஏழாம் இடம் என்பது வெளிநாடு செல்லும் யோகம். ஃபாரின் போறீங்க, கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, இதெல்லாம் ஏழாம் இடம். வெளிநாட்டு அம்சங்கள் எல்லாம் கிடைக்கிறது. ஏழாம் இடத்தை பார்க்கும்போது கூட்டுத்தொழில் உண்டாகக்கூடிய லாபங்கள் எல்லாம் இந்த ஏழாம் இடத்தில் ஏற்படுகிறது. மேஷராசிக்காரர்களுக்கு ஏழாம் வீடு என்பது அத்தனை சிறப்பு. நிறைய பேர் வீட்டில் கணவன் மனைவி ஒற்றுமையாகவே இருக்க மாட்டீங்க, எதுக்கு எடுத்தாலும் சண்டை போட்டுட்டே இருப்பீங்க. உங்களுக்கெல்லாம் ஒற்றுமைகளை ஏற்படுத்துகிறார் இந்த குரு பகவான். குரு பகவான் ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டத்தை பார்க்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா அதிர்ஷ்டம் பல மடங்கு அதிகரிக்கிறது. அதிர்ஷ்டம், பணமே பணத்தை வச்சு தொழில் பண்றவங்க, பணமே பணத்தை சம்பாதிக்குங்கிற கேரக்டர் உடையறவங்க, பணமே பணத்தை சம்பாதிக்கும். ஷேர் மார்க்கெட் பண்றது போன்ற விஷயங்கள்லாம் பணமே பணத்தை சம்பாதிக்கிறவங்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலமாக இந்த பயிற்சி அமைகிறது. குரு ஏழை பார்க்கறதுனால. அடுத்து குரு ஒன்பதை பார்க்கறதுங்கிறது உங்களுக்கு எந்த விதமான பலன்களை தரும் என்றால் 11ஆம் இடத்தை பார்ப்பது. 11ங்கிறது லாபஸ்தானம். லாபஸ்தானத்தை குரு பார்க்கும் பொழுது லாபம் பல மடங்கு அதிகரிக்கிறது. அதே மாதிரி லாபத்தில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்க்கிறார். இது சும்மா கிடையாது. குரு சண்டால யோகம்னு பேர். குரு சண்டால யோகம். குரு சண்டால யோகம்னா என்ன அப்படின்னா, குரு வந்து உங்களுக்கு என்ன பார்க்கிறாருன்னா, குரு ராகுவை பார்க்கறதுனால எதையும் பெருசாக திங்க் பண்ணுறது, லாபத்தை அதிகம் பண்ணுறது போன்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் இந்த மேஷராசிக்காரர்களுக்கு ஏற்படுகிறது. குரு தரும் நற்பலன். மூன்றில் இருக்கும் குரு 11ஆம் இடத்தை பார்க்கிறார். ராகு கேது வேற என்ன பண்றாங்க அப்படின்னா, ராசிக்கு ஐந்தாம் வீட்டிலே கேது, 11ஆம் வீட்டிலே ராகு. லாபத்தில் ராகு, ஐந்தில் கேது, பஞ்சம கேது. இவர்கள் இருவருமாக சேர்ந்து என்ன பண்றாங்க, நிறைய லாபங்களை தருகிறார்கள். எடுத்த காரியம் எல்லாத்திலையும் வெற்றியை தருகிறார்கள். இதெல்லாம் 11ஆம் இடத்து ராகு. 11ங்கிறது மாங்கல், உங்களுக்கு மாமனார் இடம். 11ங்கிறது நட்பு. இவர்களால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் அதிகமாகிறது. பொதுவாகவே 12ல் சனி வந்தால் ஒரு சின்ன ப்ராப்ளம், தேவையில்லாத வீண் செலவுகள் எல்லாத்தையும் குறைப்பார் சனி பகவான். தேவையில்லாத வீண் செலவு எது எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் குறைச்சிருவார். அதே மாதிரி சனி பகவான் தரும் நற்பலன் 12ங்கிறதுல வந்து இறைவன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பரிகாரங்கள், ஏதேனும் இறைவன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீங்கள் பெண்டிங் வச்சிருந்தீங்கன்னா அதெல்லாம் கிளியர் பண்ணுவார்.
இல்வாழ்க்கையில் செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ் ஏதாவது இருந்தால் சரி பண்ணுவார். ஆக மேஷராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான சிறப்பான காலம் இந்த தமிழ் புத்தாண்டு வகையில் ஏற்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். கீழே போயிட்டு இருக்க 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.